ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் செல்வம் நிலையாக நிற்கணுன்னா நீங்கள் வந்து இந்த வாஸ்து பிளான்ட்டு நம்ம வீட்டு வாஸ்துக்கு கண்டிப்பாக தேவை இந்த மணி பிளான்ட்டு. எங்கள் வீட்டில் என்ன அழகாக வச்சுருக்கேன்னு பாருங்கள். நீங்களே இது மாதிரி நீங்கள் ஒரு செடி வாங்கி வைங்க. இன்றைக்கி என்னென்ன வேலைன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மோட்ரு போட்டுட்டு போய் மாடி மேலே தண்ணி போட்டுருவோம். இந்த வழியாக தான் இந்த பைப்பில் இருந்து மேலே போகுது மாடிக்கு தண்ணி. சுத்தமாக தண்ணி காலி ஆயிடுச்சு. இது வருது பாருங்கள், இந்த பைப்பு இது இருக்குது பாருங்கள். இந்த செடியில் இதிலே போட்டு விட்டுட்டு இருந்தேன். இதில் தண்ணி போயிட்டு இருக்குது. நம்ம எல்லா செடிக்கும் இது மாதிரி விட்டுடலாம். இது ப்ரூனிங் பண்ணி விட்ட இந்த முல்லை செடி நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. எல்லா செடியும் காஞ்சி போய் ரொம்ப செடிங்களே பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த வெயிலில் ஒரு நாள் தண்ணி விடாமல் போனால் ஒரு செடி கூட நிலையா நிற்காது. இதையும் ப்ரூனிங் பண்ணி விட்டேன். கீரை செடி நல்லா வந்திருக்கு தழைஞ்சி. எல்லா இடத்துலையும் கீரை செடி நல்லா வந்திருக்கு பாருங்கள். கொஞ்ச நேரம் தண்ணி விடாமல் போன காலையில் செடியெல்லாம் வாடி போயிருக்கு பாருங்கள். முல்லை செடி, மல்லி செடி, இதெல்லாம் முல்லை செடிங்க பாருங்கள் எவ்வளோ அரும்பு இருக்குது. நான் முல்லை அறுவடையெல்லாம் போட்டு நாளாயிடுச்சு, இன்னமும் பூத்துட்ருக்கு. 2 மாதமாக பூத்துட்ருக்கு இந்த முல்லை பூ. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். இன்றைக்கும் அரும்பு இருக்குது. ஈவினிங் தான் பறிக்கணும். இது வந்து கலர் சாமந்தி ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த வெயிலுக்கு ப்ரூனிங் பண்ணி விட்டு நல்லா தழைஞ்சி வந்தது சரியாக பூ பூக்காமல் நிற்குது. எல்லாம் காஞ்சி போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் செடிங்கெல்லாம்.
ஒரு நாளைக்கு செடிக்கு தண்ணி ஊற்றுறனாலும் எந்த செடியும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு எல்லா செடியும் ஃபுல்லாக காஞ்சி போகுது. பாருங்கள், சூப்பராக கலக்காய் செடி வந்திருக்கு, பூ விட்டுட்ருக்கு கலக்காய் செடி. பாருங்கள், அறுவடை பண்ணலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல இந்த கீரைகளை அறுவடை பண்ணிக்குவோம். இது வந்து தண்டு கீரை, இது வந்து குப்பைக்கீரை. குப்பைக்கீரை எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்குவோம். பாருங்கள், இந்த வெயிலில் கிளார் அடிக்குது, எதுவுமே சரியாக தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இதில் தான் தண்ணி மொண்டு ஊற்றினேன், சரியாக போச்சு. நம்ம போய் கீழே அறுவடை இருக்குது, பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை பாருங்கள், எவ்வளோ வந்திருக்கு. அதையும் பறிச்சுக்கலாம், கீரையும் பறிச்சுக்கலாம். இது பிடுங்கி எடுத்தாலும் திருப்பியும் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை எதை எடுத்து இந்த வேரை எடுத்து வச்சாவே உங்களுக்கு நல்லா செடி வந்துடும். பாருங்கள், ரெண்டு கீரை ஒரு ஒரு கத்தை இருக்குது. இந்த ஒரே செடியே ஒரு கத்தை கீரை, பெரிய செடி. அப்படி மாடி மேலே வந்து இந்த ஒரே செடி தான் பறித்தேன். சிகப்பு பொன்னாங்கண்ணி ஒரே ஒரு இடத்துலேருந்து பறித்தது மட்டும் ஒரு கத்தை கீரை வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது சிகப்பு பொன்னாங்கண்ணி, இது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது அதுலேயும் இது எந்த விதமான மருந்து இல்லாமல் ஆர்கானிக்காக விளைஞ்ச கீரை இது. இது மாதிரி நீங்களும் விளைய வையுங்க. இது பாருங்கள், தண்டு கீரை. இது பொரியல் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கீழவும் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம் வாங்க.
இது வந்து ஹால் பைசஸ் செடி ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த கரம் மசாலா, அதாவது இந்த என்னது இது சிக்கன் எல்லாம் செஞ்சால் போடுவோம், பட்டை லவங்கம் ஏலக்காய் இந்த மாதிரி போடுற மாதிரி. இது ஹால் பைசி. இதை எடுத்து நம்ம போட்டோம்னா, இதை பறித்து காய வச்சு போட்டோம்னா நமக்கு நல்லா அந்த இலை ஒன்று போடுறோம் இல்லைங்க, பிரிஞ்சி இலை, அதுக்கு பதில் இது போடலாம். இது வந்து ஹால் பைசி, நல்ல ஃப்ளவர் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதையும் நான் 250ன்னு நர்சரியில் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதையே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இருக்கு பாருங்கள், காய வச்சு எடுத்து வச்சது. இதை நம்ம அந்த பிரிஞ்சி இலைக்கு பதில் இதை போட்டுக்கலாம். அதை பறித்து அலசி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை எடுத்து நம்ம போட்டு சிக்கன் மட்டன் எதுக்கு வேணால் செய்யுங்க. அவ்வளோ ஒரு வாசம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி வாங்கி வைங்க. நீங்கள் கடைக்கு ஓடாமல் நம்மக்கிட்டே இருக்கிறத வாங்கி வச்சிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வேறு இன்னும் அறுவடைக்கு போகலாம். இது வந்து அடுக்கு மல்லி செடி. இது வந்து கீழே தனியாக ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன். இது எல்லாம் அந்த க்ரோ பேக்கே பிரிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் இந்த பார்ட் எடுத்து வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் எடுத்து வச்சு இதிலே மஞ்சள் செடி எல்லா செடியும் வச்சுருக்கேன். இதோ இந்த சாமந்தி செடி, அதையும் இதில் பதியம் போட்டிருக்கேன். இது நல்லா வரும், உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் வரும். இது இந்த வர வருஷம் மஞ்சள் ஃபுல்லாக வரும், அப்படியே கொத்து கொத்தாக மஞ்சள் வரும் இதில். இன்றைக்கி ஒரே ஒரு அழகான பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இன்னும் அழகாக பூத்துருக்கு. இதையும் பறிச்சுக்குவோம். இது வந்து இந்த பன்னீர் ரோஸ் ஒரு நாள் தான் தாங்கும், நிறைய நாளெல்லாம் வைக்காதீங்க, 2 நாள் 3 நாளெல்லாம். அதுவே 7 டேஸ் ரோஸ் மேலே இருக்குது பார்த்தியா, மாடி மேலே, அது வந்து நீங்கள் ஒரு வாரம் வச்சுருந்தா கூட நல்லாயிருக்கும். இது வந்து ஒரே நாளைக்கு தான். இப்போவே காலையில் பறிக்கிறதுக்கு முன்னாடியே எப்படி ஆகிட்டுருக்குன்னு பாருங்கள், கொஞ்சம் வாடின மாதிரி ஆகிட்டு. கத்திரி செடி நாற்று விட்டுருக்கேன், இப்போ தான் விட்டுருக்கேன். இது வந்ததுமே எடுத்து எல்லாத்துக்கும் நட வேண்டியது தான். கத்திரிக்காய் 4 கிலோ 5 கிலோன்னு காய்க்கும். இன்றைக்கி சாமிக்கு போடுறதுக்கு பூ, செம்பருத்தி பூ வச்சுக்கலாம். மொத்த பூ இதோ இந்த பூ இங்கே வச்சுருக்கேன். வாங்க இருக்கிற பூவெல்லாம் பறிச்சுக்குவோம்.
தேவைக்கேற்ற அளவு நிறைய பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கமும் உள்ளே போய் பறிக்கிறேன் பாருங்கள், நிறைய இந்த பக்கம் இருக்குது. இவ்வளோ பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெயிலுக்கு வந்து கிளார் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பூ கிடைச்சிது பொட்டு செம்பருத்தி. வாங்க, கீரை கொஞ்சம் இருக்குது, பறிச்சு. மேலேருந்து தண்ணி ஊற்றினா அங்கே கீரை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எல்லாம் வந்து அப்படியே தேங்குதுங்க. இதை வந்து நம்ம செடிக்கு ஊற்றிடுவோம். எல்லா செடிக்கும் இப்படி ஊற்றிடுவோம். இப்படி தான் வச்சுட்டு வந்தேன், உடஞ்சி விழுந்துச்சு. உடனே பிடிக்கணும். அந்த ஸ்டிக்கில் வச்சு ஏமாந்து விட்டுட்டு வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த அறுவடை மட்டும் பண்ணிக்குவோம். இது ஒரு அறுவடை பண்ணிவிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் காய் ஏதாச்சும் வாங்குகிறேன்.
இது வந்து சேப்பங்கீரை, சேப்பங்கீரை, தண்டு கீரை. பொட்டு செம்பருத்தி இவ்வளோ கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு ரோஸு கிடச்சிது, பன்னீர் ரோஸு. நான் இதெல்லாம் கொல்லை கொல்லையாக இருப்பேன். இன்னும் செம்பருத்தி மட்டும் இருக்குது. அந்தாண்ட பக்கம் கொஞ்சமாக தான் பறித்தேன், அதில் இருக்குது. ஒரு 20 செம்பருத்தி இருக்கும். பொட்டு செம்பருத்தி இது ரொம்ப ரேர் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. ஒருத்தங்கக்கிட்ட ரொம்ப நான் ஒரு 10 முறை இருக்கும் அவங்கக்கிட்ட சொல்லி அந்த இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொட்டு செம்பருத்தி ஒரே ஒரு பூ வச்சாலும் நாட்டு செம்பருத்தி விட இது வாடாமல் இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்குது. நாட்டு செம்பருத்தி கொஞ்சம் ஈவினிங் ஆனால் வாடிடுது, இது வாடவே மாட்டேங்குது, அப்படி இருக்குது. இது வந்து சேப்பங்கீரை பாருங்கள். இது வந்து சேப்பங்கீரை, சேப்பங்கிழங்கு இருக்கு இல்லையா, அதோட கீரை. இது நிறைய நார் சத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வந்து அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லதாம் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதனால் இந்த செடியை வச்சேன் நான். வச்சு இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு 1 2 வந்துட்டுருக்கு. இப்போத்துக்கு நிறைய வரும். அது சிகப்பு பொன்னாங்கண்ணி ஒரு கத்தை கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு 4-5 கத்தை கிடைக்கும். அது மாடி மேலேயே இருக்குது, அதை பறிக்கல. இது ஒன்றே சரியாக போயிடும். இது வரைக்குமே நம்ம வீட்டுக்கு சரியாக போயிடும். இது இந்த கீரை, இந்த கீரை, இதோ இந்த தண்டு கீரை, இது வரைக்குமே சேர்த்தாக்கா நமக்கு சரியாக போயிடும். நம்ம ஹால் பைசி வந்து வெளியில் போய் வாங்க தேவையில்ல, நம்மக்கிட்டேயே இருக்குது. இதை வச்சு நம்ம சிக்கன் மட்டன் எது செஞ்சாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இன்றைய அறுவடை இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாம் இன்றைக்கி அறுவடை. நான் வந்து கொஞ்சம் சோம்பலாக இதெல்லாம் பறிக்காமல் டெய்லி யூஸ் தான் இது இருந்துட்டு தான் இருக்குது. இப்போவும் நான் வந்து பறித்து போடுறதுக்கு டைம் கிடைக்கல. லைவே பாதி நேரம் போயிடுது. அதனால் நான் எல்லாம் பறித்து போடுறதில்ல. நீங்களும் இது போல் ஆர்கானிக்காக, ஆனால் நான் இதுக்கு எந்த உரமும் கொடுக்கல. எல்லாமே தானாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி உதவாத ஒரு க்ரோ பேக்கில் வச்சு அதில் கொஞ்சம் மண் போட்டு வர்றது தான் இந்த பொருள் எல்லாம். நான் எதையும் காசு செலவு பண்ணி போட்டு செய்கிறது கிடையாது. ஆர்கானிக்காக வர்றது, அதுவும் இல்லாமல் ஆர்கானிக்காக எந்த ஒரு கெமிக்கல் உரம் இல்லாமல் வர ஒரு செடி, பூ, காய்கறி எல்லாமே ஆர்கானிக்.